சாரிலேயே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து சாஃப்ட் காட்டன் காதி சாரிங்க. இது சாரி ஃபுல்லாமே உங்களுக்கு ஜிக்ஸாக் டிசைன். தென் ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க குட்டி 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 சீக்வன்ஸ் வச்சு அழகாக ஒர்க் பண்ணியிருக்கும். உங்களுக்கு வந்து அழகாக ஜிக்ஸாக் டைப்ல பயங்கரமாக ஷாக்கிங் ஆயிருவீங்க. பாருங்க காதிலே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து soft cotton one forty count வருங்க. கலர்ஸ் எல்லாம் அடிபொலி தூள் கலர்ஸ். உங்களுக்கு டார்க் கலர்ஸும் இருக்குது, லைட் கலர்ஸும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது சூப்பரான ரோஸ் பிரிண்ட் சாரீஸ் தாங்க. இது செம்மையாக இருக்கும். இது வந்து மல் காட்டனும் இருக்குது.
ம் மல் காட்டன்லயும்
மல் காட்டன்னா உங்களுக்கு எயிட் டபுள் நைன் வரும். இதுவே வந்து காதியில் நீங்கள் இது எடுத்துட்டீங்க அப்படின்னா இதோட ரேட்டு ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும். டுவெண்ட்டி கவுண்ட்டே உங்களுக்கு அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான். மெயின் என்னென்னா நீங்கள் வாங்கினாலும் அகெயின் அகெயின் வாங்க தோணும். அந்த அளவுக்கு குவாலிட்டி வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட்டாக.
நம்ம பார்க்க போகிறதெல்லாம் it's pure மல் காட்டனுங்க. இப்போ நான் இப்போ வந்து ஃபுல்லாக வந்து நம்ம காதியில் பார்த்தோம் இல்லையா மல் காட்டன். மல் காட்டனுக்கும் காதிக்கும் என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னா இது வந்து ஒன் சிக்ஸ்டி கவுண்ட்டுங்க. பியூர் ஹேண்ட்லூம் சாரீஸ் தான்.
ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க.
பெயிண்டிங் போகுமானெல்லாம் கேட்குறாங்க. பட் இந்த பெயிண்டிங் எல்லாம் எதுவுமே போகாது. இது ஃபேப்ரிக் உண்டான பெயிண்டிங் தான். ஷாம்பு வாஷ் பண்ணி மெயின்டெனன்ஸ் பண்ணிக்க தெரியும். பட் நம்ம டூ வே பொட்டிக்கில் இந்த சூப்பரான மல் காட்டன் சாரீ நீங்கள் எது பிக் பண்ணாலும் வந்து நம்ம பார்க்க போகிறது it's pure மல் காட்டனுங்க. கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹேண்ட் பெயிண்டிங் ஒர்க் வந்துடுச்சுங்க. இந்த பேட்டர்னில் எது பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
மல் காட்டன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவல் அடிபொலி தூள் கலெக்ஷனுங்க.
இது பாருங்க உங்களுக்கு இது கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா அழகாக உங்களுக்கு எம்ப்ராய்டரிங்கில் அவுட்லைன் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா சீக்வன்ஸ் ஒர்க் இருக்குது. மெயினாக என்னென்னா இந்த ஒரு ப்ளவுஸ் இந்த சாரிக்கு மட்டும் போடாமல் இல்லை, ரொம்ப ஒரு டீசன்ட் லுக் இருக்குங்க. பட்டு சாரியெல்லாம் நம்ம வேர் பண்ணுறதுக்கு செம்மையாக இருக்கும். எம்ப்ராய்டிங்கில் உங்களுக்கு இவ்வளோ பியூட்டிஃபுல்லான ஒர்க்கான ஒரு மொடால் சில்க் ப்ளவுஸு வேற லெவல் பேட்டர்ன் உங்களுக்கு வாண்டட்னாலும் புக் பண்ணிக்கோங்க.
இந்த சாரி
தௌ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது சூப்பர்வான அப்ளிக் ஒர்க். செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இதில் கலர்ஸ் பாருங்க.
ஒண்ணு வைக்கலாமா?
ஓ, இதுக்கும் மேட்சிங் எடுத்து வச்சிருக்கியா?
ஆமா. ம்.
வாவ், வேற லெவலில் இருக்கு. வீடியோ ஸ்டார்டிங்லேயே ஒரு ரோஸ் பிரிண்ட் சாரி பார்த்துருப்பீங்க. பட் அது காதி சாரி. இது வந்து பார்த்தீங்கன்னா மல் காட்டன் நைன் சாரி பார்த்தோம் இல்லையா? இப்போ அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பிளவுஸ் வச்சு காமிக்கல,
நீங்கள் எடுத்துக்கலாம். அழகா வந்து ஒரு மிரர் ஒர்க்குக்கு இந்த மாதிரி அது நாங்கள் தனியாக ஒரு வீடியோவே போட்டிருக்கோம்.
ப்ளவுஸ் கூட வைக்கலாம்.
நீங்கள் அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க பாருங்க.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது it's pure cotton Ajrakh பேட்டர்னில் தான் நீங்கள் பார்க்குறீங்க. செம்மையான ஒரு இண்டிகோ கலர், நல்ல ஒரு ஸ்கின் ஃப்ரெண்ட்லியான ஒரு ஃபேப்ரிக்கு. வாவ், இது கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த த்ரெட் வீவிங்க.
இருக்குதான்
இந்த பீசஸோட ரேட் எல்லாமே இப்போ இதில் என்னென்ன கலர்ஸ் இருக்குன்னு பாருங்க. எந்த கலர் வாண்டட் அப்படின்னாலும் வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணி கலர்ஸ்ங்க.
அல்டிமேட் பண்ணிக்கோங்க.
உங்களுக்கு என்ன கலர் வாண்டடோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
இன்னைக்கு நம்ம சூப்பர்வான ஹேண்ட்லூம் காதி சாரீஸ் தாங்க பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட எக்கச்சக்கமான வெரைட்டி ஆஃப் இருக்கு. நம்ம இன்னைக்கு வீடியோல சூப்பர்வான நியூ கலெக்ஷன்ஸ் தான் எல்லாமே நம்ம பார்க்க போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வந்து அவைலபிளா இருக்கு. ஹாய் ஷெமி.
ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இல்ல. ஹாய் மேம், ஹாய், நல்லா இருக்கீங்களா?
ஓ
ம்.
இங்க வந்து பாத்தீங்கன்னா டென் தௌசண்ட் அபோவ் குவாண்டிட்டி இருக்கு. தென் ஹண்ட்ரட் அபோவ் கலெக்ஷன்ஸும் இங்க இருக்கு. ஸோ நீங்க மறக்காம இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம வாட்ச் பண்ணுங்க, ஓகேங்களா? இதுல வந்து நாங்க ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தான் காட்டுவோம். அடுத்தடுத்த வீடியோல உங்களுக்கு எல்லா கலெக்ஷனும் அப்டேட்.
ரெகுலர் அப்டேட்டுக்கு two way boutique channel subscribe பண்ணிக்கோங்க.
சேனலை வந்து
நான் குரூப் லிங்க் கொடுக்குறேன், அதுலேயே நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க பாருங்க, ஏகப்பட்ட வெரைட்டிஸ். இது வந்து இன்னைக்கு வந்த கலெக்ஷன்ஸ் இல்லையா?
இன்னைக்கு ம- மட்டும் வந்து
வந்த கலெக்ஷன் இந்த சைடு எல்லாமே இருக்கு பாருங்க. மகேஸ்வரி சில்க் சாரீஸ் நம்ம ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கோம், நான் லிங்க் கொடுக்குறேன் பார்த்துக்கோங்க. இப்போ சாரீஸ் அப்படி எடுத்துட்டா என்ன ரேட்ல இருந்து ஸ்டார்டட் ப்ரைஸ்?
சாரி வந்து த்ரீ டபுள் நைன் தான் ஸ்டார்ட். இப்போ நிறைய பேர் வந்து எங்களுக்கு கால் பண்ணி கேட்குறாங்க, நீங்க கொடுக்குற பிளைன் சாரி எல்லாம் நாங்க வெளியே டூ ஃபிஃப்டி அந்த ரேஞ்சுக்கே வாங்குறோம் அப்படின்னு சொல்றாங்க. டூ ஃபிஃப்டிக்கு நம்மளும் கொடுக்கலாம். பட் வந்து பாத்தீங்கன்னா குவாலிட்டி ரொம்ப ரொம்ப ஒஸ்டா தான் இருக்கும். ஏன்னா அது எல்லாமே எயிட்டி கவுண்ட்ல தான் உங்களுக்கு இருக்கும். இப்போ நம்ம இந்த நார்மல் இந்த நார்மல் பிளைன் சாரி, இந்த சாரி நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங்கே ஒன் டுவெண்ட்டி கவுண்ட்ல தான் நம்ம குவான்டிட்டி கொண்டு வந்துட்டு இருக்கிறோம்.
கிளைண்ட்
அந்த அளவுக்கு குவாலிட்டியான ஒரு கலெக்ஷன் தான் நம்ம கிட்ட இருக்கு. ஸோ ஸ்டார்டிங் பிரைஸ் இங்க த்ரீ டபுள் நைனுக்கு எப்போ வந்தாலும் இந்த கலெக்ஷன்ஸ் இருக்கும்.
இருக்கும். இது வந்து one double nine two double நைன்கெல்லாம் இருக்கு சாரீஸ். ஆனால் நம்ம அந்த இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஸ்டார்டிங்கே த்ரீ டபுள் நைன் தான். ஏன்னா நிறைய பேர் கேட்டது என்னன்னா த்ரீ டபுள் நைன் தான் ஸ்டார்டிங்கா, இதை விட கம்மி ரேட் இல்லையான்னு கேட்குறீங்க. கம்மி ரேட்டுக்கு இருக்கு. பட் வந்து அவங்க சொன்ன மாதிரி டீட்டெயில்டாக அதுதாங்க. எயிட்டி கவுண்ட்டுனா உங்களுக்கு
சில இடத்துல த்ரீ டபுள் நைன்ல ஒரு கலெக்ஷன் தான் இருக்கும். இங்க த்ரீ டபுள் நைன்ல நம் நாங்க வந்து மூணு நாலு வெரைட்டிஸே நாங்க வச்சிருக்கோம்.
அதுதான். இந்த க நிறைய பேருக்கு அந்த கவுண்ட் அப்படின்னா என்னன்னே தெரிய மாட்டேங்குது. கவுண்ட்னா அந்த நூலோட குவாலிட்டி தான் உங்களுக்கு. இப்போ நீங்கள் எயிட்டி கவுண்ட்ல வந்து ஒரு டூ டபுள் நைன் த்ரீ ஃபிஃப்டிக்கெல்லாம் நீங்கள் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரே டைம் தான் நீங்கள் போக முடியும். அதுக்கப்புறம் நீங்கள் அது போடக்கூட முடியாது, ஒரே தண்ணியில் அது போயிடும். பட் இந்த சாரி எல்லாம் நீங்கள் வந்து எவ்வளோ வாஷ் பண்ணாலும் ஒன்றுமே ஆகாது. ஷாம்பு வாஷ் பண்ணிங்கன்னா அப்படியே நீங்கள் அழகாக மெயின்டைன் பண்ணிக்கலாம். இதுதாங்க வித்தியாசம். நம்மனாலையும் டூ ஃபிஃப்டிக்கு டூ ஹண்ட்ரடுக்கு, இப்போ வெளியெல்லாம் நீங்கள் த்ரீ ஹண்ட்ரடு சொல்கிறதெல்லாம் நம்ம கிட்ட டூ ஹண்ட்ரடுக்கே வாங்க முடியும். ஆனால் ஒரு டைம் தான் நீங்கள் போட முடியும். அதுக்கப்புறம் டூ வே பொட்டிக்கில் குவாலிட்டி நல்லா இல்லை சொல்லிட்டு நீங்கள் வர மாட்டீங்க.
இந்த வீடியோல ஒன் டுவெண்ட்டி கவுண்ட்ல இருந்து ஒன் சிக்ஸ்டி கவுண்ட் வரையுமே கலெக்ஷன் காட்ட போறோம். ஸ்டார்ட் பண்ணிடலாமா மேம்?
கண்டிப்பாக ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. எல்லாமே குவாலிட்டி ப்ராடக்ட் தான். Two way boutique regular customers எல்லாம் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. போலாமா? ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிளைன் காதி தான் பார்க்க போறோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா plain khadi three double nine rupees வரும். குவாலிட்டி வந்து செம்மையா இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் டுவெண்ட்டி கவுண்ட் வரும். இதுல கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ்டி ப்ளஸ் கலர்ஸ் வந்து உங்களுக்கு இருக்கும். டார்க்கு லைட்டு அப்படியெல்லாம் இருக்கும். நம்ம வந்து சும்மா இதுல என்னென்ன கலர்ஸ் இருக்கு அப்படின்றது நமக்கு பார்க்கலாம். இதோட டேசல்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ அழகா கொடுத்துருப்பாங்க. இது வந்து பேபி பிங்க் கலர். இப்போ இதுல கலர் சார்ட்ஸ் பார்க்கலாம். உங்களுக்கு என்ன கலர் வாண்டடோ நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. வாவ், சூப்பர் சூப்பர் கலர்ஸுங்க. இதுல எது வேணும்னாலும் நீங்க வந்து வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு போடும் போதே தெரியுது பாருங்க அந்த குவாலிட்டி எந்த அளவுக்கு சூப்பரா இருக்கு அப்படின்னு.
நிறையா வந்து பார்த்தீங்கன்னா டூ வே BOUTIQUE அப்படின்னாலே காம்போ கலெக்ஷன் தான். இதில் ஃபைனலாக வந்து உங்களுக்கு நான் கொஞ்சம் காம்போ கலெக்ஷன்ஸும் காமிக்கிறேன். காம்போலாம் ஸ்டார்டிங் சிக்ஸ் டபுள் நைன் தான் உங்களுக்கு ஸ்டார்டட் ஆகுது. அதுவுமே நம்ம பார்க்கலாம். இது மட்டும்தான் கலர் இருக்கானா இன்னும் எக்கச்சக்க கலர்ஸ் இருக்குங்க. எல்லாமே ஒரே வீடியோல பார்க்க முடியாது. இந்த சாரி எது வாண்டடோ நீங்க புக் பண்ணிக்கோங்க. இந்த சாரியோட ரேட்டு வெறும் த்ரீ டபுள் நைன் சூப்பர்வான மதுபானி சாரி தாங்க.
நைன் மட்டும்தான்.
மதுபானினாலே இந்த மாதிரி உங்களுக்கு வார்லி டிசைன் வரும். பாடி ஃபுல்லா ஒரு கலரும், தென் பல்லு வந்து பாத்தீங்கன்னா ஒரு கலரும், பல்லு கலர் என்ன கலரோ சேம் கலர் அதே தான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளவுஸும். வாவ், செம்ம ப்ரிட்டியா இருக்கு பாருங்க. இது எல்லாமே உங்களுக்கு வார்லி டிசைன்னா செம்மையா இருக்கும். பிளவுஸ் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சில இதுல வார்லி டிசைனே கொடுத்துருப்பாங்க, சிலதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளைனா வரும். இப்போ இதுல அவைலபிலிட்டி கலர்ஸ் பார்க்கலாம். இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ டபுள் நைன் ருபீஸ் மட்டும்தான். சூப்பர்வான Madhubani saree. Wow, colour combination பாத்தீங்களா எவ்வளோ அழகா இருக்குன்னு. பியூட்டிஃபுல் கலர் காம்பினேஷனுங்க. எது எடுத்தாலும் த்ரீ டபுள் நைன் ருபீஸ் மட்டும்தாங்க. ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான் உங்களுக்கு. குவாலிட்டி வந்து மஸ்ட்டுங்க. ஏன்னா இப்போ இதுவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேஞ்ச் கம்மியாக வேணும்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி எயிட்டி கவுண்ட்லேயெல்லாம் உங்களுக்கு அந்த மாதிரி இருக்கும். பட் இது எல்லாமே உங்களுக்கு குவாலிட்டி வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். மதுபானி ஃபேப்ரிக் வந்து ஒரு சில்க் காட்டன் ஃபேப்ரிக் டைப்பில் உங்களுக்கு வரும். செம்ம நீட்டாக இருக்கும். இது ஃப்ளீட்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ அழகாக இருக்குங்க. நல்லா கத்தி மடிப்பு மாதிரி இருக்கும். நிறைய பேர் இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் வேர் பண்ணும்போது இன்னிமே நம்ம ஃபேட்டாக தெரியுமா, ரொம்ப புஷ்ஷுன்னு நிற்குமான்னு நினைப்பாங்க. பட் இந்த ஃபேப்ரிக் எல்லாம் நம்ம பாடிக்கு தகுந்த மாதிரி நல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும். நல்லா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கின் ஃப்ரெண்ட்லியான ஒரு ஃபேப்ரிக் தான். இந்த பேட்டர்னில் நீங்கள் எது பர்ச்சேஸ் பண்ணாலும் just for three double nine rupees மட்டும்தான். டேக் this screenshot.
நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ டபுள் நைன் சாரி தான். த்ரீ டபுள் நைனுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். செம்ம ப்ரிட்டியாக இருக்கும். உங்களுக்கு அந்த லைன்ஸ் எல்லாம் தெரியுதுங்களா? இங்கே பாருங்கள், அப்படியே ஒரு சின்ன சின்ன லைன்ஸ் மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அது எல்லாமே உங்களுக்கு ஒரு ஜரி டைப்பில் கொடுத்துருக்காங்க. அழகா இருக்கு இந்த சாரி. இந்த சாரி வெறும் த்ரீ டபுள் நைன், வெறும் த்ரீ டபுள் நைன் ருபீஸ் தான். இப்போ நம்ம வேர்ல்டு வைடு அனுப்பிச்சிட்டு தானே இருக்கோம். வேர்ல்டு வைடு உங்களுக்கு கொரியர் ஃபெசிலிட்டி அவைலபிளாக இருக்குது. எங்கே இருந்தாலும் நீங்கள் வந்து தாராளமாக வாங்கிக்கலாம். டெய்லியுமே குரூப்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் நாங்கள் அப்டேட் பண்ணிகிட்டே தான் இருப்போம். கலர் காம்பினேஷன் பாருங்க, வேற லெவல் கலர் காம்பினேஷனுங்க. இது எல்லாமே த்ரீ டபுள் நைன். இதுக்கெல்லாம் மேட்சிங் பிளவுசஸ் வேணும்னா கூட நம்மக்கிட்டே அவைலபிளாக இருக்குது. பட் வந்து நம்ம இன்னைக்கு பிளவுஸ் வந்து அவ்வளோவா காட்ட போகிறதில்ல. நிறையா நம்ம பிளவுஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாம் டூ வே BOUTIQUE சேனலில் இருக்குது, மறக்காமல் பாருங்கள். காம்போ கலெக்ஷன்ஸ் எல்லாம் அவ்வளோ அழகழகான கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது. இந்த பேட்டர்னில் உங்களுக்கு எது வாண்டடோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. இப்போ சரி, இந்த சாரிக்கு நம்ம என்ன மாதிரி ப்ளவுஸ் போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னா இதுக்கு ஸ்ட்ரெச்சபிள் ப்ளவுஸுமே அழகாக இருக்கும், மிரர் ஒர்க் ப்ளவுஸ் அழகாக இருக்கும், ஃபேன்சி ப்ளவுசஸ் அழகாக இருக்கும். எந்த ப்ளவுஸ் போட்டாலுமே வந்து பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு அழகாக தான் இருக்கும். இந்த சாரியோட ரேட் எல்லாமே உங்களுக்கு three double nine தான்.
Three double nine saree பார்த்தோம் இல்லையா? இப்போ அதுலயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பிளவுஸ் வச்சு காமிக்கல இல்லையா? ஏன்னா பிளவுஸ் வச்சு காமிச்சாதான் டூ வே பொட்டிக்னா என்னன்னு தெரியும். இங்க பாருங்க, பிளவுஸ் மேட்சிங்கா நம்ம வச்சு காமிக்கலாம். செமையா செப்பரேட்டா வைங்களேன், அப்பதான் நல்லா நீட்டா தெரியும். வாவ், காம்பினேஷன் பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. செம்மையா இருக்குல்ல?
இந்த மாதிரி காம்பினேஷன்லேயும் நீங்கள் எடுத்துக்கலாம். அழகாக வந்து ஒரு மிரர் ஒர்க்குக்கு இந்த மாதிரி ப்ளவுஸோ சாரீஸ் இன்க்ளூட் பண்ணி நீங்கள் போகலாம். இப்போ இந்த காம்போ என்ன ரேட் வருது? Four double nine, three double nine.
இப்போ இது வந்து ஆ
அப்போ ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட், ஒரு eight nine eight hundred ninety eight rupees மட்டும்தான்.
eight
நைன் ஹண்ட்ரட்குள்ளே சூப்பராக இருக்குது.
நைன் ஹண்ட்ரட்.
அழகாக வாங்கினோமா போட்டு போடமான் இருக்கும். செம்மையாக இருக்குது பாருங்கள். நெக்ஸ்ட் பாருங்கள், இதுவுமே கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரியல் மிரர் ஒர்க். வாவ், செம்மையாக இருக்குது பாருங்கள். சான்ஸே இல்லைங்க, சான்ஸே இல்லை. இந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கு சான்ஸே இல்லை. அவ்வளோ அழகாக இருக்குது. ஜஸ்ட் நாங்கள் இது ஒன்று வச்சு காமிச்சோம், ஏன்னா அப்போ தான் நமக்கு ஒரு ஐடியா வரும் என்ன மாதிரி நம்ம இதுக்கு ப்ளவுஸ் பேர் பண்ணலாம் அப்படின்னு. இதே ப்ளவுஸ்க்கு நீங்கள் ஸ்ட்ரெச்சபிள் ப்ளவுஸ் கூட வைக்கலாம். அது நாங்கள் தனியாக ஒரு வீடியோவே போட்டிருக்கோம். நீங்கள் அந்த வீடியோ பார்த்துப்பீங்க பாருங்க. நிஜமா இது ஒரு எயிட் ஹண்ட்ரட் நைன்டி எயிட் ருபீஸ்க்கு இவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. நல்லா நீங்கள் வந்து ஒரு ஃபங்க்ஷன் வேர்க்கே போட்டு போகலாம். அவ்வளோ அழகா இருக்குங்க. செம்ம சூப்பராக இருக்கு. நெக்ஸ்ட் காம்பினேஷன் பாருங்க. ரெட் ரெட் அண்ட் எல்லோ காம்பினேஷனே எப்பவுமே ரொம்ப அழகா இருக்கும். சூப்பரா இருக்குல்ல? கம்ப்ளீட்டா ஒரு ரியல் மிரர் ஒர்க்கு, தென் லைனிங்கோட உங்களுக்கு சூப்பரா இருக்கு. செம்ம மாசா இருக்குல்ல? அது எல்லாமே உங்களுக்கு பாருங்க ரியல் மிரர் ஒர்க்கு தான். அவ்வளோ அழகா இருக்கு. டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து WhatsApp பண்ணி டபுள் நைன் சாரி தான்.
Same three பண்ணிக்கோங்க.
இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு டபுள் கலர்ல உங்களுக்கு இருக்கும். ரொம்ப அழகா இருக்கு. இப்போ இந்த சாரியில எவ்வளோ பீசஸ் வேணும் அப்படின்னாலும் நீங்க வாங்கிக்கலாம்.
ம் எவ்வளோ பீஸ் வேணாலும் நீங்க வாங்கிக்கலாம். ஆனா பிஃபோரா ஒரு டுவெண்ட்டி டேக்கு முன்னாடி நீங்க இன்ஃபார்ம் பண்ணணும்.
ஒரு டுவெண்ட்டி டென் டேஸ்க்கு முன்னாடி இன்ஃபார்ம் பண்ணீங்கன்னா போதும். நீங்க வந்து செட் வைஸ் சாரி வந்து கேட்டுக்கலாம். இப்போ இது பிளவுஸும் கான்ட்ராஸ்ட் தானா? இது வந்து பல்லு, தென் பிளவுஸ் வந்து உங்களுக்கு பிளைனாக கொடுத்துருக்கு. வாவ், சாரி கலர்ல இருக்கு.
சாரி கலர்லேயே பிளெயின்.
நம்ம தான் பிளவுஸ் வந்து கான்ட்ராஸ்டாக தானே போடுவோம். இப்போ இதுக்கு கலர்ஸ் காம்பினேஷன் பார்க்கலாம். என்னென்ன கலர் இருக்கு பாருங்க. வாவ், சூப்பர் சூப்பர் கலர்ஸ் இருக்கு. த்ரீ டபுள் நைன் அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஒர்த்துங்க. செம்ம அஃபோர்டபுள் ப்ரைஸ் ரேஞ்ச் தான் உங்களுக்கு. இது எல்லாமே நீங்கள் எது எடுத்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ டபுள் நைன் ருபீஸ் மட்டும்தான். கலர் காம்பினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கலர் காம்பினேஷனுமே அவ்வளோ அழகழகா இருக்கு. வாவ், டார்க் கலர்ஸ் இருக்கு. உங்களுக்கு லைட் கலர்ஸ் வேணா லைட் கலர் ஷேட்ஸ் இருக்கு. எல்லா டைப் ஆஃப் வெரைட்டியும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கு. இப்போ வந்து சம்மரும் ஸ்டார்ட் ஆகும்போது நிறைய பேர் வந்து காதி சாரீஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா லைக் பண்ணுவீங்க. அதில் வந்து இவ்வளோ பியூட்டிஃபுல் பியூட்டிஃபுல் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. பார்க்கறதுக்கு எல்லாமே சேமாக தெரியும். பட் வந்து லிட்டில் பிட் சேஞ்சஸ் இருக்குது உங்களுக்கு. சின்னதாக ஒரு கலர் டிஃப்ரெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கொடுத்துருக்கோம். ரொம்ப அழகழகாக இருக்குது. நெக்ஸ்ட் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் சூப்பர் பேட்டர்ன்ல உங்களுக்கு அவ்வளோ சூப்பர் சூப்பராக இருக்குது. இந்த சாரீ எது எடுத்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு just for three double nine rupees மட்டும்தான். நம்ம பார்க்குற சாரியும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு லைன்ஸ் வச்ச சாரீ தான், ஸ்டைப் ஸ்டைப்பில் ரொம்ப அழகா இருக்கும். கலர் பாருங்க, அட்ராக்டிவா இருக்கு. இப்போ இந்த சாரியோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு Four double nine.
Four double nine.
இந்த சாரியோட price range four double nine. நான் சொன்ன மாதிரி இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் டுவெண்ட்டி கவுண்ட் தான். இதுல கலர்ஸ் எல்லாம் பாருங்க, வாவ் பியூட்டிஃபுல் பா. இந்த கலர்ல வேற லெவல் கலர் இருக்குங்க. மெயின் என்னன்னா குவாலிட்டிங்க. உங்களுக்கு சாரி பார்க்கும் போதே தெரியும் அந்த அளவுக்கு உங்களுக்கு குவாலிட்டியா இருக்கும். இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் டபுள் நைன் தான். எல்லாமே உங்களுக்கு லைன்ஸ் இருக்கும். Golden line and copper lines அந்த மாதிரி இருக்கும். செம்ம பியூட்டிஃபுல்லாக அட்ராக்டிவான கலர்ஸ். இதில் லைட் கலர்ஸும் இருக்குது. ஆனால் நாங்கள் இன்னைக்கு ஃபுல்லாகவே டார்க் கலர் ஷோ பண்ணியிருக்கோம். இதில் பேபி பிங்க் கலரு, அப்புறம் சாண்டல் கலர்ஸ் எல்லாம் கூட உங்களுக்கு இருக்குது. இந்த சாரியில் எது வேணாலும் பிக் பண்ணிக்கோங்க. ஃபோர் டபுள் நைன் ருபீஸ் மட்டும்தான். பியூட்டிஃபுல் ப்ரைஸு, ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான். பியூட்டிஃபுல் கலெக்ஷன்ஸுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இது எல்லாமே காதி சாரீஸில் உங்களுக்கு அழகாக இந்த மாதிரி கோடு போட்ட சாரீஸ் தாங்க. Just for four double nine rupees மட்டும்தான்.
Next நம்ம பார்க்க போகிறதும் சூப்பர்வான ஒரு காதி சாரி தாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகாக இந்த மாதிரி லேஸ் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. உங்களுக்கு சாரி ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த லேஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இதில் கலர்ஸ் பார்க்கலாம்.
இதுக்கு ஒரு மேட்சா ஒன்று வச்சு காமிக்கவா?
மேட்சிங்கு ஓகே. இது சும்மா சிம்பிளாக ஒரு காட்டன் ப்ளவுஸ் தான். ஒரு டூ டபுள் நைன் ப்ளவுஸ், ஒரு டூ ஃபிஃப்டி ப்ளவுஸ் போட்டாலே அழகாக இருக்குங்க. பாருங்க, வாவ், செம்மையாக இருக்குல்ல, செம்ம சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி எல்லா சாரீஸ்க்குமே நம்மளால ப்ளவுஸ் மேட்ச் பண்ண முடியும். ஆனால் இப்போ ப்ளவுஸ் மேட்ச் பண்ணி மேட்ச் பண்ணி காமிச்சா வீடியோ வந்து ரொம்ப டியூரேஷன் பெருசாக போயிடும். இந்த சாரியோட ரேட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான். Same price four fifty rupees மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. கலர்ஸ் எல்லாம் அல்டிமேட் கலருங்க. நானூற்றம்பது ரூபாய்க்கு வேற லெவல் வேற லெவல் கலர்ஸுங்க. செம்ம சூப்பராக இருக்குது. Beautiful collection, wow, extraordinary collection. இல்லை கலர்ஸ் எல்லாம் அடிபொலி தூள் கலருங்க. ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தாங்க. இதில் டூயல் கலர் இருக்குது. எல்லாமே டார்க் கலர் சார்ட்ஸ் தாங்க இருக்குது. இது எல்லாமே ஃபோர் ஃபிஃப்டி. என்ன செமி எடுத்துகிட்டே இருக்கு, எவ்வளோ கலர் இருக்குது இதில், எக்கச்சக்கமான கலர்ஸுங்க.
இன்னும் இருக்கு.
ஐயோ சான்ஸே இல்லை, இதோட கலர் எல்லாம் அவ்வளோ அழகா இருக்கு. ஜஸ்ட் ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான். ரொம்ப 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 அஃபோர்டபுள் ப்ரைஸுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. அவ்வளோ கலர் வெரைட்டிஸ். போதுண்டி, கையே வலிக்க மாட்டிருக்கு உனக்கு. அவ்வளோ கலர்ஸுங்க, எக்கச்சக்கமான கலர்ஸ் இருக்கு. இல்லை எந்த பேட்டர்ன் வேணும்னாலும் நீங்கள் வந்து புக் பண்ணிக்கோங்க. Just for four fifty rupees மட்டும்தான். வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி காப்பர் பார்டர் மாதிரி கொடுத்துருக்காங்க பல்லுல. தென் சாரியோட அவுட்லுக் பாருங்க, வேற லெவல்ல இருக்கு. வேற லெவல்ல உங்களுக்கு வந்து இருக்கு. இந்த சாரியோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா four double nine, only for four double nine rupees மட்டும்தான்.
Four double
இப்போ இதுல கலர்ஸ் பார்க்கலாம், வேற லெவல் கலர். வாவ். இப்போ இந்த பீசஸ்ல வந்து எங்களுக்கு ஃபங்க்ஷன் இருக்கு, ஒரே மாதிரி செட் பை சாரீஸ் எல்லாம் வேணும் அப்படின்னா நீங்க பிஃபோரா புக் பண்ணிருங்க.
கலர்ஸ் எல்லாமே அல்டிமேட் கலர் கலர்ஸ்ங்க. உங்களுக்கு என்ன கலர் வாண்டடோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஜஸ்ட் ஃபோர் டபுள் நைன் தாங்க. இல்லை டார்க் கலர் சார்ட்ஸ் வேணும் அப்படின்னாலும் டார்க் கலர்ஸ் இருக்குது, லைட் கலர்ஸ் இருக்குது. வாவ், வேற லெவல் கலர் சார்ட்ஸுங்க. இதில் இந்த சாரியோட ரேட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு just for four double nine rupees மட்டும்தான். குவாலிட்டி செம்ம சூப்பர் குவாலிட்டி. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் டுவெண்ட்டி கவுண்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி saree just for four double nine. Take the screenshot. நம்ம பார்க்க போகிறது சூப்பர்வான ஒரு அம்பர்லா பேட்டர்ன் காதி சாரீஸ் தாங்க. கலர்ஃபுல்லான ஒரு அம்பர்லா டிசைன் தான். செம்ம ப்ரிட்டியாக இருக்குங்க. வேர் பண்ணுறதுக்கும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இதில் என்னென்ன கலர்ஸ் இருக்குன்னு பாருங்க. செமையான ஒரு baby pink colour, Rani pink colour, wow, parrot green colour. Colours எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். Mehndi colour, then lavender colour. அதாவது லைட் கலர்ஸ் உங்களுக்கு வாண்டட் அப்படின்னாலும் லைட் கலர்ஸ் இருக்குது. இல்லை டார்க் கலர்ஸ் வாண்டட் அப்படின்னாலும் டார்க் கலர்ஸ் இருக்குது. எந்த கலர் வாண்டட் அப்படின்னாலும் வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப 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 அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான். வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. வாவ், கலர் எல்லாம் பாருங்க, செம்மையா இருக்கா. இது பிரிண்ட் கிடையாதுங்க. இது கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எம்ப்ராய்டரி டிசைன் தான். இந்த சாரியோட ப்ரைஸ் ரேஞ்ச் எல்லாமே நீங்கள் எது பர்ச்சேஸ் பண்ணாலும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது சூப்பரான ரோஸ் பிரிண்ட் சாரீஸ் தாங்க. இது செம்மையாக இருக்கும். இது வந்து மல் காட்டனும் இருக்கு.
ம் மல் காட்டன்லயும்.
மல் காட்டன்னா உங்களுக்கு எயிட் டபுள் நைன் வரும். இதுவே வந்து காதியில் நீங்கள் இது எடுத்துட்டீங்க அப்படின்னா இதோட ரேட்டு ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான். செம்ம சூப்பர் குவாலிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கும். இந்த பேட்டர்ன் உங்களுக்கு வாண்டட் அப்படின்னாலும் புக் பண்ணிக்கோங்க. இப்போ இதுலேயே வந்து நீங்கள் ஹண்ட்ரட் கவுண்ட் எயிட்டி கவுண்ட் எடுக்கும், இன்னியுமே ரேட் வந்து கம்மியாக இருக்கும். பட் இது ஒன் டுவெண்ட்டி கவுண்ட்டே உங்களுக்கு அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான். மெயின் என்னென்னா நீங்கள் வாங்கினாலும் அகெயின் அகெயின் வாங்க தோணும். அந்த அளவுக்கு குவாலிட்டி வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நானூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தான். கலரு பாருங்க, அப்பா அட்ரா சக்கா அந்த மாதிரி கலரு, வேற லெவல் கலருங்க. இவ்வளோ கலர் வெரைட்டிஸ் வந்து இருக்குங்க. இதில் இன்னியுமே இருக்கும். நாங்கள் வந்து இடம் பத்தாதுன்றதுனால கொஞ்சமாக போட்டு காமிக்கிற பாருங்க. அவ்வளோ கலர்ஸு. எதுக்காக இவ்வளோ கலர் நம்ம ஷோ பண்ணுறோம் அப்படின்னா உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் மார்க் பண்ணிடுங்க. எந்த சாரீ உங்களுக்கு வாண்டட் அப்படின்றது நீங்கள் கண்டிப்பாக மார்க் பண்ணிக்கோங்க. இந்த சாரியோட rate four fifty rupees, one twenty count உங்களுக்கு வரும்.
வாவ், இது கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த த்ரெட் வீவிங் தான் செம்மையாக இருக்கும். பாடி ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி வரும். தென் பல்லு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாமே இந்த த்ரெட் வீவிங்கில் வரும். இதுவுமே உங்களுக்கு குவாலிட்டி சூப்பராக இருக்கும். ஒன் டுவெண்ட்டி கவுண்ட் வரும். இதில் கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா கலர்ஸ் உங்களுக்கு இருக்குது. Beautiful beautiful colour. Wow, எல்லாமே ஒரு டார்க் ஷேட் கலர்ஸில் பார்த்துட்ருக்கீங்க. இதில் லைட் கலர்ஸ் வேணும் அப்படின்னாலும் இந்த மாதிரி பேபி பிங்க் கலரும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இதுக்கு மேட்சிங் ப்ளவுசஸ் எல்லாம் நீங்கள் அந்த த்ரெட் கலர் எனி திங் எந்த கலர் நீங்கள் போட்டாலும் அழகாக இருக்கும். ஒயிட் கலர் இருக்குது. வாவ், ஒயிட்டு பிளாக் இல்லாத சாரியே இல்லை போல இருக்குது. அவ்வளோ அழகாக அட்ராக்டிவாக இருக்குங்க. இந்த பீசஸோட ரேட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பேட்டர்னும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எம்ப்ராய்டரி பேட்டர்ன் இருக்குது. எல்லாமே ஓப்பன் பண்ண முடியாது இல்லையா? இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான். இதில் டூயல் ஷேட்ஸ் இருக்குது, உங்களுக்கு சிங்கிள் கலர்ஸ் இருக்குது, எல்லா பேட்டர்னுமே அவ்வளோ அழகழகாக இருக்குது. இதுவும் நீங்கள் எது எடுத்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐநூற்றி ஐம்பது ரூபாய் மட்டும்தான். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது it's pure cotton Ajrakh பேட்டர்னில் தான் நீங்கள் பார்க்குறீங்க. செம்மையான ஒரு இண்டிகோ கலர், தென் பல்லு பாடி பார்ட் ஃபுல்லாமே உங்களுக்கு வரும். சந்தேரி பார்டர் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். இதில் பிளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா வாவ், வேற லெவல் பிளவுஸுங்க. இதில் கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறையா கலர்ஸ் இருக்குது. இதே மாதிரி தான் உங்களுக்கு எல்லாமே பல்லு அண்ட் பிளவுஸ் வந்து டிஃப்ரெண்ட் பேட்டர்னில் இருக்கும். சம்மர் சீசன் ஸ்டார்ட் ஆகும்போது இந்த மாதிரி ஒரு பியூர் காட்டன் எல்லாருமே லைக் பண்ணுவாங்க. இதோட ரேட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு just eight double nine. It's pure cotton. உங்களுக்கு சந்தேரி பார்டர், தென் அஜ்ரக் பேட்டர்னில் உங்களுக்கு இருக்குது. எல்லாமே அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். It's pure மல் காட்டனுங்க. உங்களுக்கு hundred of hundred percentage mul cotton. நமக்கு சம்மருக்கு வந்து வேர் பண்ணியிருக்கிற ஒரு ஃபீலே தெரியாது. நல்ல ஒரு ஸ்கின் ஃப்ரெண்ட்லியான ஒரு ஃபேப்ரிக்கு. கலர் காம்பினேஷன் பாருங்கள் உங்களுக்கு. நெக்ஸ்ட் லேயர் வைங்க. கலர் காம்பினேஷன் பாருங்கள், ரொம்ப ரொம்ப அழகான கலர் காம்பினேஷன். ஏன்னா நம்ம நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் லேயர் வைக்கும் போது தான் உங்களுக்கு கலர் பார்க்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். தென் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறதுக்கும் உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். வா, அந்த ஒயிட்டெல்லாம் வேற லெவலில் இருக்குங்க. என்ன செமி போயிட்டே இருக்கு, எவ்வளோ பேட்டர்ன் இருக்கு இதில், ஏகப்பட்ட கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் இருக்கு.
கிளாத் சூப்பரா இருக்கும்.
ம் ஃபேப்ரிக் வந்து அல்டிமேட்டாக இருக்கும். இதில் எது நீங்கள் எடுத்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா just for eight double nine rupees மட்டும்தாங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் தெரியும்.
பார்க்கும்போதே
நல்ல ஒரு ஆன் ட்ரெண்டிங் இருக்கிற கலெக்ஷன் தான். வீடியோ ஸ்டார்டிங்லேயே ஒரு ரோஸ் பிரிண்ட் சாரி பார்த்துருப்பீங்க. பட் அது காதி சாரி, இது வந்து பார்த்தீங்கன்னா மல் காட்டன் சாரி. அது ஒன் சிக்ஸ்டி கவுண்ட் சாரிங்க. செம்மையாக இருக்குது. இதில் தான் உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். இப்போ காதிங்கும் போது உங்களுக்கு கொஞ்சம் திக்னஸாக இருக்கும். இது வந்து மல் காட்டன், பியூர் காட்டனுங்க. அதான் நம்ம வேர் பண்ணியிருக்கிற ஒரு ஃபீலே தெரியாது. ஒன் சிக்ஸ்டி கவுண்ட் உங்களுக்கு வரும். இந்த ரோஸ் பிரிண்ட் எல்லாம் எதுவுமே உங்களுக்கு போகாதுங்க. நிறைய பேர் அதுதான் கேட்பீங்க. பட் இது எதுவுமே போகாது. ஃபேப்ரிக்லேயே வரக்கூடியது தான். செம்ம சூப்பராக இருக்கும். இதில் கலர் சாய்ஸஸ் பார்த்தீங்கன்னா லைட் கலர்ஸ் வேணா லைட் கலர்ஸ் இருக்கு, டார்க் கலர்ஸ் வேணா டார்க் கலர்ஸ் இருக்கு. இதெல்லாம் பாருங்க, செம்மையான ஒரு சாக்லேட் கலர். ஒவ்வொரு சாரிக்கும் அந்த ரோஸ் பிரிண்ட் கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித்தியாசமாக வரும். நீங்க அந்த கலர்லயே வந்து பிளவுஸ் மேட்ச் பண்ணி போட்டீங்கன்னா வேற மாதிரி இருக்கும். இந்த சாரீஸ்க்கு எல்லாமே பிளவுஸ் பேர் பண்ணி டூ வே BOUTIQUE யூடியூப் சேனல்ல இருக்கு. கண்டிப்பா மறக்காம பாருங்க. இதுக்கு என்ன மாதிரி பிளவுஸ் போடலாம் அப்படின்றது ஃபுல்லாமே இருக்கும். எவ்வளோ கலர் சாய்ஸஸ் பாருங்க. அப்பா, எக்கச்சக்கமான கலர்ஸ் இருக்கு. ஒன்று ரெண்டு பீசஸ் கிடையாதுங்க, அவ்வளோ லாட் ஆஃப் கலெக்ஷன்ஸு. இது போக இதில் குவான்டிட்டி இருக்கு. செட் வைஸ் சாரீஸ் எல்லாம் உங்களுக்கு வாண்டட் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வெயிட் பண்ணி வாங்கிக்கலாங்க. முன் முன்னாடியே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இதில் எந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்கறது it's pure Mal cotton தான். சாரியில் ஃபுல்லாக என்னடா அண்ணாச்சி பழமாக இருக்குன்னு நினைப்பீங்க. இது பாருங்க, ஃபுல்லாமே உங்களுக்கு எம்ப்ராய்டரிங், அதில் ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா sequence work. It's pure mul காட்டனுங்க. It's pure mul cotton. அது உங்களுக்கு பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா செம்மையான ஒரு கோல்டன் கலர் சந்தேரி பார்டர் மாதிரி கொடுத்துருக்காங்க. செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்கு. இதுல கலர்ஸ் பாருங்க.
ஒண்ணு வைக்கலாமா?
ஓ, இதுக்கும் மேட்சிங் எடுத்து வச்சிருக்கியா?
ஆமா.
வாவ், வேற லெவல்ல இருக்குடி.
ம்.
செம்மையா இருக்குங்க. செம்ம சூப்பரா இருக்கு. இப்போ இந்த மாதிரி நீங்க மேட்சிங் பண்ணி எடுத்துக்கலாம். சாரியோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு thousand three double nine. Then பிளவுஸோட rate triple nine rupees மட்டும்தான். இந்த மாதிரி நீங்க மேட்ச் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த சாரியில கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இருக்கும். அதனால ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. செம்மையான சூப்பர்வான வைப்ரண்டான நாலு கலர்ஸ் உங்களுக்கு அவைலபிளாக இருக்கு. ஃபாஸ்ட்டாக ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிங்கன்னா செமையான ஒரு கிராண்ட் கலெக்ஷன் தான்.
பண்ணிக்கோங்க.
என்னடா சாரி ஃபுல்லாக டைமண்டாக இருக்குன்னு நினைப்பீங்க. இங்கே பாருங்க, சாரி ஃபுல்லாமே உங்களுக்கு அந்த டைமண்ட்லாம் அழகாக வந்து பார்த்தீங்கன்னா சீக்வன்ஸ் ஒர்க்கு செம்மையாக இருக்கும். எம்ப்ராய்டிங்கில் உங்களுக்கு இவ்வளோ பியூட்டிஃபுல்லான ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இந்த பேட்டர்ன் உங்களுக்கு வாண்டட்னால புக் பண்ணிக்கோங்க. இதுவுமே சேம் ப்ரைஸ் தான். It's pure pure mul cotton. இப்போ இந்த ஒரு சாரிக்கு இப்படிக்கா ஒரு பிளவுஸ் போட்டால் எப்படி இருக்கு பாருங்க. வாவ், செம்மையா இருக்கு பாருங்க. இந்த மாதிரி காம்பினேஷன்ல நீங்க அழகா வந்து சூஸ் பண்ணிக்கலாம். பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா it's pure modal silk blouse தான். செமையான ஒரு மொடால் சில்க் பிளவுஸு, வேற லெவல் சாரி, வேற லெவல் சாரி. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த சாரியில என்னென்ன கலர்ஸ் இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். பியூட்டிஃபுல்லான ஒரு சாக்லேட் கலர், நெக்ஸ்ட் கலர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரௌன் கலர், அடுத்த கலர் வந்து பார்த்தீங்கன்னா red colour, wow brinjal colour, bottle green colour. இந்த மாதிரி எல்லாமே டார்க் ஷேட்ஸாகவும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. லைட் ஷேடும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. வாவ், ப்ரிட்டி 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 கலர்ஸ்ங்க. இந்த பேட்டர்ன் உங்களுக்கு வாண்டட்னாலும் புக் பண்ணிக்கோங்க. Thousand three double nine rupees மட்டும்தான். இதில் வந்து இன்னொரு பீஸும் பாருங்க. வாவ், இப்படியே காமிங்க. பீச் கலர் செம்மையாக இருக்குது பாருங்க. இந்த பேட்டர்னோட ரேட் எல்லாமே உங்களுக்கு thousand three double nine rupees தான். டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பண்ணி நம்ம பார்க்க போகிறது it's pure மல் காட்டனுங்க. கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹேண்ட் பெயிண்டிங் ஒர்க் வந்திருக்கும். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹேண்ட் பெயிண்டிங் தான். செம்மையாக இருக்கும், செம்ம சூப்பராக இருக்கும். மைல்டாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணியிருப்பாங்க. இந்த பெயிண்டிங் எல்லாம் எதுவுமே உங்களுக்கு ஆகாது. இந்த ஹேண்ட் பெயிண்டிங் சாரீ வந்து பார்த்தீங்கன்னா நைன் ஃபிஃப்டி ருபீஸ் வருது. இதில் கலர்ஸும் அவைலபிளாக இருக்குது. இதோட கவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் சிக்ஸ்டி கவுண்ட்டு. உங்களுக்கு சாரி போடும் போதே தெரியுது பாருங்க எவ்வளோ சாஃப்டாக எவ்வளோ ப்ரீமியமாக இருக்குன்னு. எல்லாமே சேம் பேட்டர்ன் தான், கலர்ஸ் மட்டும்தான் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸு. உங்களுக்கு என்ன கலர் வாண்டடோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. வாவ், அந்த ஒயிட் எல்லாம் சான்ஸே இல்லை. லாவெண்டர் கலர் எல்லாமே பியூட்டிஃபுல்லான கலர் ஷேட்ஸுங்க. இந்த பேட்டர்னில் எது பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர்வான ஹேண்ட் பெயிண்டிங் சாரீஸ் தாங்க. நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர்வான மல் காட்டனுங்க. கலர் பாருங்க, வேற லெவலில் இருக்கு. இது எல்லாமே உங்களுக்கு பெயிண்டிங் தான். நிறைய பேர் வந்து இந்த பெயிண்டிங் போகுமானெல்லாம் கேட்குறாங்க. பட் இந்த பெயிண்டிங் எல்லாம் எதுவுமே போகாது. இது ஃபேப்ரிக் உண்டான பெயிண்டிங் தான். ஷாம்பு வாஷ் பண்ணி மெயின்டெனன்ஸ் பண்ணிக்கலாம். பெயிண்ட் போகுமா?
டெஃபினட்டா போகாது. இது வந்து ஃபேப்ரிக் பெயிண்டிங் தான் நீங்க சொன்ன மாதிரி. ஷாம்பு வாஷ் பண்ணி மெயின்டெனன்ஸ் பண்ணலாம்.
ஓகே, இப்போ இதுல கலர்ஸ் பாருங்க, பியூட்டிஃபுல்லான கலர் ஷேட்ஸ் இருக்கு. வாவ், பேஸ்டல் ஷேட்ஸும் இருக்கு, தென் டார்க் கலர்ஸும் இருக்கு. இந்த சாரி மல் காட்டன் எல்லாம் உங்களுக்கு வெளியே ரொம்ப ரொம்ப காஸ்ட் வைஸ் வந்து ஜாஸ்தியா இருக்கும். தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் எபோ இருக்கும். கண்டிப்பா உங்களுக்கு தெரியும், பர்ச்சேஸ் பண்ணவங்களுக்கு தெரியும். பட் நம்ம டூ வே பொட்டிக்ல இந்த சூப்பரான மல் காட்டன் சாரி நீங்க எது பிக் பண்ணாலும் வந்து பாத்தீங்கன்னா just for eight double nine rupees மட்டும்தாங்க. சூப்பர் கலெக்ஷன் உங்களுக்கு. அது ராணி பிங்க், இது ரெட்டு, ரெண்டுமே ஒரே மாதிரி ரெட் கலரா உங்களுக்கு தெரியுது.
அப்புறம் இந்த பர்பிள்.
ஆமா, அது வந்து லைட் அண்ட் டார்க் அந்த மாதிரி தான். இந்த பேட்டர்ன் உங்களுக்கு வாண்டட் அப்படின்னா அப்படியே ஸ்கிரீன்ஷாட் எடுங்க, வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிட்டு நம்ம பார்க்க போறதெல்லாம் it's pure மல் காட்டனுங்க. இப்போ நான் இப்போ வந்து ஃபுல்லா வந்து நம்ம காதியில பார்த்தோம் இல்லையா, மல் காட்டன். மல் காட்டனுக்கும் காதிக்கும் என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னா இது வந்து ஒன் சிக்ஸ்டி கவுண்ட்டுங்க. பியூர் ஹேண்ட்லூம் சாரீஸ் தான். செம்ம கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதுவும் இந்த சம்மர் சீசனுக்கெல்லாம் செம்மையாக இருக்கும். சாரி ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி எம்ப்ராய்டரிங் ஒர்க்கு தான். செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இப்போ இதில் கலர் வெரைட்டிஸ் பாருங்க, என்னென்ன கலர்ஸ் இருக்குது அப்படின்னு. இந்த சாரியோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு just for eight double nine rupees மட்டும்தான். சூப்பர் சூப்பர் கலர்ஸுங்க. இல்லை எல்லா கலருமே வந்து பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டான colour. Eight double nine saree ஃபுல்லாமே உங்களுக்கு கம்ப்ளீட்டாக இந்த மாதிரி எம்ப்ராய்டரி ஒர்க் வந்துடும். இல்லை டார்க் கலர்ஸும் உங்களுக்கு இருக்குது, இல்லை பேஸ்டல் கலர்ஸ் வேணும் அப்படின்னா இந்த மாதிரி பேஸ்டல் ஷேட்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இதில் எந்த பேட்டர்ன் உங்களுக்கு வாண்டடோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி பார்க்க போகிறது காதி சாரிலேயே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து சாஃப்ட் காட்டன் காதி சாரிங்க. இது சாரி ஃபுல்லாமே உங்களுக்கு ஜிக்ஸாக் டிசைன். தென் ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க குட்டி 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 சீக்வன்ஸ் வச்சு அழகாக ஒர்க் பண்ணியிருக்கும். உங்களுக்கு வந்து அழகா ஜிக்ஸாக் டைப்ல இருக்கும். இதெல்லாம் ரம்ஜானுக்காகவே காதில இவ்வளோ அழகான பியூட்டிஃபுல்லான கலெக்ஷனுங்க. காதி சாரி ரம்ஜானுக்கு கிராண்டா போட முடியுமான்னு கேட்டிருந்தீங்க இல்லையா, இது எல்லாமே உங்களுக்கு நியூ கலெக்ஷன் ரம்ஜான் கலெக்ஷன்ஸ் தாங்க. இந்த சாரியில கலர்ஸ் எல்லாமே வேற லெவல் கலருங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் கேட்டா பயங்கரமா ஷாக்கிங் ஆயிருவீங்க. வெறும் சிக்ஸ் டபுள் நைன் ருபீஸ் மட்டும்தாங்க. அது சாஃப்ட் காட்டனுங்க. காதிலே வந்து பாத்தீங்கன்னா இது வந்து soft cotton one forty count வருங்க. கலர்ஸ் எல்லாம் அடிபொலி தூள் கலர்ஸ்ங்க உங்களுக்கு.
டார்க் கலர்ஸும் இருக்குது, லைட் கலர்ஸும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இதுக்கு மேட்சிங்காக நீங்கள் கான்ட்ராஸ்ட்டாக ப்ளவுஸ் போடும்போது வேறு லெவலில் இருக்கும். இந்த வீடியோவில் நம்ம ப்ளவுஸ் எல்லாம் மேட்ச் பண்ணி காமிச்சிருப்போம். பட் வீடியோ டியூரேஷன் ரொம்ப பெருசாக போயிடும் அப்படின்றதுனால தான் ப்ளவுஸ் மேட்ச் பண்ணி காமிக்கல. அடுத்த வீடியோ ரம்ஜான் ஸ்பெஷல் வீடியோ ஃபுல்லாமே எல்லாத்துக்குமே நம்ம ப்ளவுஸ் வந்து மேட்ச் பண்ணி நான் உங்களுக்கு ஒரு தனி செப்பரேட்டாக வீடியோ போடுறேன். இந்த சாரீஸ் எல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னா சீக்கிரமாக வாங்கிக்கோங்க. ஏன்னா இதெல்லாம் சீக்கிரம் சோல்ட் அவுட் ஆயிரும். நீங்கள் Coimbatore ல தான் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஷாப் ஒன்ஸ் விசிட் பண்ணிக்கோங்க. சாரீ நீங்கள் பை பண்ணும்போது நீங்கள் அழகாக இங்கே மேட்ச் பண்ணி ப்ளவுஸும் நீங்கள் வந்து ஈஸியாக எடுத்துக்கலாம். இந்த கலெக்ஷனை மிஸ் பண்ணிடாதீங்க.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது சூப்பர்வான அப்ளிக் ஒர்க் சாரீ தான். செம்ம பியூட்டிஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த அப்ளிக் ஒர்க் சாரீஸ் இருக்கும். இது கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒர்க்கு தாங்க. வேறு லெவலில் உங்களுக்கு ஒர்க் இருக்கும். இந்த சாரியோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு thousand one double nine rupees வரும். இல்லை கலர்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டான கலர்ஸ் எல்லாமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். இந்த பேட்டர்ன் உங்களுக்கு வாண்டட்னாலும் புக் பண்ணிக்கோங்க. இனிமே முடியலைங்க, அவ்வளோ சாரீஸ் கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. பார்த்தீங்களா, எக்கச்சக்கமான சாரீஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. அது நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஷாப்போட டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க. குரூப் லிங்க்லேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. பாய்.
பாய்.